ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சூப்பரான நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. அதுக்கு 3 நெல்லிக்காய் ஊற வச்ச பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி ஊற வச்சது இல்லைன்னா நீங்கள் உரித்து எடுத்த பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக கடலை பருப்பும் அரிசியும் பச்சரிசியும், ஒரு 2 ஸ்பூன் கடலை பருப்பு, 2 ஸ்பூன் பச்சரிசி, நல்லா ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு 3 நெல்லிக்காய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்த அப்புறமா நம்ம வந்து நெல்லிக்காய் சேர்க்கும் போது கட் பண்ணி அந்த கொட்டை எடுத்துகிட்டு நம்ம அந்த காய் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்த அப்புறமா ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாவோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்படி ஃப்ளேவருக்கு எது பிடிக்குமோ அதையே சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே அரைச்சி கொண்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்த அப்புறம் இந்த மாதிரி இது இருக்கும். இதில் ஜஸ்ட்டு லைட்டாக கொத்தமல்லி சேர்க்குறேன். கொத்தமல்லி சேர்த்து சாப்பிடும்போது நல்லா வந்து ஒரு பசி எடுக்கிறதுக்கான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடைசியில் கொத்தமல்லி போட்டு சாப்பிட்டாலுமே சரி, இதுவும் ஒரு நேச்சுரலான இன்க்ரீடியண்ட்டான ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ்னே சொல்லலாம். நீங்கள் கொத்தமல்லி அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா பசி எடுக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து அதிகமாக கொத்தமல்லி சேர்த்து கொடுங்க. அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு ஜஸ்ட் லைட்டாக எண்ணெய் போட்டு அதில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ ஊத்தாப்பம் பேன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஊத்தாப்பம் போல் கூட இதை ஊற்றி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதுக்கு மேலே வந்து ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். இல்லை கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி ஏதாவது கூட துருவி போட்டுக்கலாம். இது வந்து வெறும் பச்சை பட்டாணியோ நம்ம நெல்லிக்காயும் அரைச்சோம்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வராது. அது கூட வந்து ஜஸ்ட் லைட்டாக பச்சரிசியும் கடலை பருப்பும் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படி நல்லா வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு நல்லா எண்ணெயில் வந்து பொரித்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து சாப்பிடலாம். எண்ணெயில் வந்து நல்லா வடை போல், நல்லா மெதுவடை போல் இந்த மாதிரி அடுப்பு மேலே கடாய் வச்சு நல்லா சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து குட்டி குட்டியாக போட்டுக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சரிசியும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஹெல்த்தியான ஈஸியான ஸ்நாக்ஸாக இருக்கும். இது வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுனால ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஃபஸ்ட் மெத்தட் வந்து ட்ரை பண்ணி கொடுக்கலாம், ஊத்தாப்பம் போல். அதுவும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாஸோ இல்லை சட்னியோடவோ வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு யூஸ் பண்ணுற பொருட்கள் தான். வேறு எதுவுமே நம்ம அதிகமாக இதில் யூஸ் பண்ணலை. ஜஸ்ட் லைட்டான கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.